மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். இப்படி யோகங்கள் உடையக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவானாய் இருக்கிறனால ஆண்கள், படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆண்கள்ல பெரிய லெவலுக்கு வருவீங்க. ஒரு கட்ட காலத்துல உங்களுக்கு குரு மகாதசை நடந்துகிட்டு இருக்கும். அந்த நேரத்துல கல்யாண காட்சிகள் நடந்திருந்தா கூட பிரிஞ்சு தான் இருக்கணும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அப்பாக்கும் பிள்ளைக்கும் ஆவாது, இது விதி. தகப்பனே உங்களுக்கு விரோதியாகக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படக்கூடிய நேரம் உங்க ஜாதகத்துல உண்டு. மிதுன ராசியில உள்ள ஆண்கள் அர்த்த நாரீஸ்வரர் சொல்லக்கூடிய திருநங்கைகளுடைய தொடர்பு ஏற்படும். இந்த ஆடி மாசம் மிதுன ராசிக்கு அம்மனை அலங்காரம் பண்றதுல இருந்து அம்மனை அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு தருணங்களும் மிதுன ராசிக்கார உள்ள ஆண்களுக்குத்தான் அதிகம். முதல் காதல் கேட்கறது புனிதமானதுன்னு சொல்லக்கூடிய தருணத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க படிக்கிற பிள்ளைங்க, மிதுன ராசிக்காரங்க, படிக்கிற குழந்தைங்க கவனமா இருங்க, காதல் பண்ணாதீங்க, மாட்டிக்குவீங்க. இல்லறம் நல்லறமா அமைகிறது பாதி பேருக்கு இருக்காது. புதன்னாவே காதல் கிரகம், புதன்னாவே பேச்சு தன்மை. அப்ப அந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த காதலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில உங்க ஆசைகளை பூர்த்தி ஆகக்கூடிய தருணத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் குரு பகவான். மற்றபடி மோகம் இல்லாம இருந்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க டாப் சாதகம். மிதுன ராசிக்கார ஆண்கள் காதல்னு சொல்லக்கூடிய மோகத்தினால சாம்ராஜ்யம் சரியக்கூடிய நேரம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இருக்கு, கவனமா இருக்கணும். சிவாய நம. வணக்கம். நான் உங்க jodhidar Karuppasamy K G F. Bhakthi info Tamil சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாதம் அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன பலங்கள் கிடைக்க போகுது, என்ன யோகங்கள் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்கள் இந்த ஆடி மாசத்துல உங்க ஆசைகள் என்ன, உங்க தேவைகள் என்ன, இது பூர்த்தி ஆகுறதற்கு சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இருந்து அடுத்த ஆடி மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராதுங்க. சின்ன வழிமுறை சொல்றேன், கேட்டுக்குங்க. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான்.
அவருக்கு அதிபதியும் மகாலட்சுமின்னு சொல்லிக்கலாம். ஆனா இது ஒரு ஆண் ராசியும் கூட, உபய ராசின்னு சொல்லுவாங்க, காற்று ராசின்னு சொல்லுவாங்க. இப்படி யோகங்கள் உடையக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவானாய் இருக்கிறனால ஆண்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆண்கள்ல பெரிய லெவலுக்கு வருவீங்க, உயர்ந்த ஸ்தானத்துக்கு வருவீங்க. ஆனா அது ஒரு கட்ட காலத்துக்கு மட்டும்தான். ஒரு கட்ட காலத்துல உங்களுக்கு குரு மகாதசை நடந்துகிட்டு இருக்கும். அந்த நேரத்துல கல்யாண காட்சிகள் நடந்திருந்தா கூட பிரிஞ்சு தான் இருக்கணும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு வரைக்கும் கல்யாணம் ஆனாலும் பிரிஞ்சு தான் இருக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அப்பாக்கும் பிள்ளைக்கும் ஆவாது. இது விதி. ஒரு கட்ட கால வயசுல தகப்பனே உங்களுக்கு விரோதியாகக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படக்கூடிய நேரம் உங்க ஜாதகத்துல உண்டு. ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டரு, இன்னும் பெரிய பெரிய துறைகள்ல வந்து கால் பதிக்கக்கூடிய தருணம் உடையவங்க இந்த மிதுன ராசி தான். ஆனா கஷ்டப்படணும். இந்த கஷ்டப்பட்டு தான் நீங்க முன்னுக்கே வர முடியும். சிறு வயசுல, ஒரு கட்ட கால வயசுல மிதுன ராசியில உள்ள ஆண்கள் அர்த்த நாரீஸ்வரர் சொல்லக்கூடிய திருநங்கைகளுடைய தொடர்பு ஏற்படும். மிதுன ராசியில உள்ள ஆண்களுக்கு திருநங்கைகளுடைய தொடர்பு ஏற்பட்டு தனக்கு கல்யாண காட்சிகள் நடந்திருந்தாலும் அதிலிருந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரமும் உண்டு ஆண்களுக்கு. நிறைய பேரு திருநங்கையா ஆகணும்னு சொல்லக்கூடிய சர்ச் ரிசர்ச் பண்ணக்கூடிய ராசியும் மிதுன ராசி தான். இந்த ஆடி மாசம் மிதுன ராசிக்கு அம்மனை அலங்காரம் பண்றதுல இருந்து அம்மனை அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு தருணங்களும் மிதுன ராசிக்கார உள்ள ஆண்களுக்குத்தான் அதிகம். மிதுன ராசி ஒரு சித்தர் ஜாதகம். மிதுன ராசி ஒரு தவக்கோல ஒரு ஜாதகம். மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கை பெரிய ட்ரீமா இருந்தாலும் காதல், திருமணம் இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க காதல் பண்ணி அந்த காதல் பிளாப் ஆயிடுச்சுன்னா தன்னையே மாச்சிக்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு ஏற்படும். முதல் காதல் கேட்கறது புனிதமானதுன்னு சொல்லக்கூடிய தருணத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க படிக்கிற பிள்ளைங்க, மிதுன ராசிக்காரங்க, படிக்கிற குழந்தைங்க கவனமா இருங்க. காதல் பண்ணாதீங்க, மாட்டிக்குவீங்க. தாய் தகப்பனுடைய ஒபீனியன்ல, தாய் தகப்பனுடைய அமைப்புல கல்யாணம் பண்ணாதான் நிற்கும், இல்லைன்னா நிற்காது. மிதுன ராசியில் இருக்கிற பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணின் தன்மையில உள்ளக்கூடிய ஒரு பெண்கள். குடும்பத்தை கட்டுக்கோப்பா கொண்டு போய்க்குன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் பாசைகள்லாம் நிறையவே இருக்கும். ஆனா நீங்களும் சித்தர் ஜாதகம்தான். இல்லறம் நல்லறமா அமைகிறது பாதி பேருக்கு இருக்காது. இதெல்லாம் வராம இருக்கத்தான் இந்த ஆடி ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் சாமிக்கு தேவையான பொருள்கள் வாங்கி கொடுத்து, இல்லை ஒரு மூட்டை அரிசியை கோயிலுக்கு வாங்கி கொடுத்து, மிதுன ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய அவங்க தான் ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும், நான் படிச்சு பெரியாளாகணும், எனக்கு கல்யாண காட்சிகள் நடக்கணும், என் வாழ்க்கையில கஷ்டமே வரக்கூடாது அப்படின்னு வேண்டி தெளிவான அமைப்புல இருந்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல நீங்க கும்பிடுற பிரார்த்தனை உங்களை சக்சஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா உங்க வீட்டுல குரு பகவான் இருக்காரு, புதன் பகவான் இருக்காரு. புதன் பகவான் வீட்டுக்கு அதிபதியான புதன் பகவான் வீட்டுல குரு பகவான் இருக்கிறனால புதன்னாவே காதல் கிரகம், புதன்னாவே பேச்சு தன்மை. அப்ப அந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த காதலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில உங்க ஆசைகளை பூர்த்தி ஆகக்கூடிய தருணத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் குரு பகவான். உங்க படிப்பை ரொம்ப கவனமா இருக்கணும். மோகத்துல மட்டும் போகாதீங்க. மற்றபடி மோகம் இல்லாம இருந்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க டாப் ஜாதகம் இந்த வருஷம். ஏன்னா குரு பகவான் நிலையா இருக்காரு. அற வரக்கூடிய குரு பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு தாங்க பலன். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தருணம் உண்டு. தான் குடும்பம் தன்னை சார்ந்தவங்களோட அன்போட அரவணைப்போட இருங்க. மிதுன ராசிக்காரங்க வீட்டுல ஒரு குழந்தை குட்டி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு சொல்லக்கூடிய தன்மை. மிதுன ராசி அன்பர்கள்லாம் சூப்பர் ஜாதகம். இனி வருங்காலத்துல உங்களுக்கு தாய் நூத்துக்கு நூறு பலனே அதிகமா இருக்கும்.
ஏன்னா உங்கள் ராசியிலே இப்போ புதன் பகவானும் இருக்கார். உங்கள் தேவைகள் எல்லாமே இந்த ஓரிரு மாசத்துல பூர்த்தி அடைஞ்சிரும். மிதுன ராசிக்கார ஆண்கள் காதல்னு சொல்லக்கூடிய மோகத்தினால சாம்ராஜ்யம் சரியக்கூடிய நேரம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இருக்கு. கவனமா இருக்கணும். மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்கள் jodhidar karupasami kgf. என்ன நீங்கள் பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா கூகுள் மேப்பில் kgf கருப்பசாமின்னு போட்டால் இந்த இடம் லொக்கேட் ஆகிடும். வரும்போது பதினஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணு எலுமிச்சம்பழம். நான் ஜாதகம் பார்க்க ஐநூறுரூபா தான் வாங்குவேன். இதை வச்சு முறையாக பார்த்தா நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளில் நான் சொல்லுவேன். என்னை பார்க்க வரேன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வந்தால் நான் பதில் சொல்கிறேன். சிவாய நம.